வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. modi ராகுல் பிரச்சாரம் அனல் பறந்துக்கிட்டு இருக்கு. இதில் வந்து ரேபரேலியில் rahulgandhi போட்டியிடுகிறாருங்கிற செய்தியாக இருக்கட்டும், வட இந்தியாவிலே rahulgandhi மிகப்பெரிய அளவு கவனம் செலுத்தி மக்களை ஈர்த்து வருகிறாருங்கிற செய்திகள்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் modi அவர்களுடைய பிரச்சாரம் வந்து ஒரு பிரச்சனையை நான் தீர்த்து வைப்பேன், இந்த பிரச்சனை இந்தியாவில் இருக்க தீர்த்து வைப்பேங்கிற மாதிரி இல்லாமல் தனிப்பட்ட முறையில் rahulgandhi விமர்சிப்பது அல்லது இங்கு உள்ள சிறுபான்மை மதத்தினரை வந்து ஒரு ஊடுருவல்காரர்கள், வெளியிருந்து வந்தவங்க, அவங்க கொள்ளைக்காரர்கள், அவங்க மதம் மாறியவங்க, அவங்க உங்கள்கிட்ட இருந்து நகையை பறிச்சிருவாங்க, தாலியை பறிச்சிருவாங்க, இந்த மாதிரியான டோனில் பேசுது, இது ரொம்ப தப்புன்னு வெறுப்பு பிரச்சாரம்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடாதுன்னு தேர்தல் ஆணையத்துக்கு 17,000 கமெண்ட் போயிருக்கு. வெளிநாடுகளிலிருந்து கண்டனம் வருது, வளைகுடா நாடுகளிலிருந்து கம்ப்ளைண்ட் வருது. ஆனால் அவர் அதை நிறுத்துவதாக தெரியல. ஏன்னா இந்த தேர்தலில் அவர் கையில் எடுத்திருக்கக்கூடிய விஷயமாக இந்த வெறுப்பு பிரச்சாரம் மாதிரி இருக்க முழுக்க முழுக்க இஸ்லாமியர்களை குறிவைத்தே பேசுகிறார், ரொம்ப அப்பட்டமாக. ஏன்னா பொதுவாக தேர்தல் நேரத்தில் ஒரு வெறுப்பு பிரச்சாரம் பேசுகிறவங்க கூட ஒரு அப்பீஸ்மெண்ட்டாக பேசுவாங்க. ஆனால் இவர் அப்படி பேசுகிற மாதிரி தெரியல. ரொம்ப வெளிப்படையாக இந்து முஸ்லீம்ங்கிற இதை வந்து இது பண்ணி பேசிகிட்டு இருக்காரு. சமீபத்தில் அவர் பேசுனது ரொம்ப நகைச்சுவையாக இருந்தது. 2 எருமாடு இருந்தால் ஒரு எருமாடு பறிச்சுட்டு போயிடுவாங்க அப்படிங்கிற அளவுக்கு பேச ஆரம்பிச்சிட்டார். எனக்கு என்னென்னா வட இந்தியாவிலும் குஜராத்லேயும் மக்கள் இந்த மாதிரியான பேச்சை நம்புகிற மாதிரியா இருக்கிறாங்க. எனக்கு என்ன வேலை கொடுத்த, என்ன நீ வாக்குறுதி கொடுத்த, எங்களுக்கு என்ன படிப்பு, எங்களுக்கு எத்தனை பல்கலைக்கழகங்கள், எத்தனை கல்லூரிகள், இதையெல்லாம் கேள்வி கேட்க மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் நமக்கு வருது. இந்த நேரத்தில் அதே rahulgandhi வட இந்தியாவில் என்ன மாதிரியான பிரச்சாரங்களை செய்து கொண்டிருக்கிறார் என்றால் அவர் சில புள்ளி விவரங்களை வெளியிட்டிருக்கிறார். பொதுப்பணி நிறுவனங்களில் 2013 14 லட்சம் நிரந்தர வேலை இருந்தது. 2013னா கடந்த அரசு பாஜக அரசு வருவதற்கு முன்னாடி இருந்த மன்மோகன் சிங் கூட்டணி ஆட்சியில் 2013 14 லட்சம் நிரந்தர வேலைகள். மிகச்சரியாக modi வருவதற்கு ஓராண்டுக்கு முன்னாடி நம்மகிட்ட 14 லட்சம் உங்களுக்கு வந்து பொதுப்பணித்துறையில் இருந்தாங்க. சரி, 2023 இப்போ கரெக்டாக அவங்க ஆட்சிக்கு வந்து 9.5 வருஷத்தில் என்ன ஆயிருக்குன்னா வெறும் 8 லட்சமாக குறைஞ்சிருக்கு. 8.4 லட்சமாக குறைந்துள்ளது. பாருங்கள், 14 லட்சம் இருந்தது, 9 ஆண்டுகளுக்கு பிறகு 20 லட்சம் ஆயிருக்கணும். அதுதான் வளர்ச்சி. குறைந்தபட்சம் அந்த இது அப்படியாவது நிரந்தர அப்படியே தங்கியிருக்கணும். ஆனால் இவர்கள் வந்ததன் மூலமாக பொதுப்பணித்துறை நிறுவனங்களிலிருந்து வேலைவாய்ப்பு குறைந்து நம்ம கவர்மெண்ட் செக்டார் வேலைவாய்ப்பு குறைஞ்சு வெறும் 8 லட்சமாக குறைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லை, BSNL, bell போன்ற நிறுவனங்களில் 6 லட்சம் பணிகளை காலி செய்யப்பட்டுள்ளது. பொதுத்துறை நிறுவனங்கள், அரசு துறை நிறுவனங்கள், ஒன்றிய அரசு, central government, state government jobs, குறிப்பாக சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்ஸில் பணியிடங்கள் குறைக்கப்பட்டிருக்கு. கவர்மெண்ட் ஜாபுடைய எண்ணிக்கை, அரசு வேலையாளர்களுடைய எண்ணிக்கையை வந்து குறைச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே வேலை பார்க்குறவங்களையும் பெரும்பாலும் வந்து யாருன்னா நிரந்தர பணியாளர்களாக இல்லாமல் அவங்க எல்லாருமே ஒப்பந்த தொழிலாளர்களாக நியமிக்கப்பட்டுள்ளனர். இதெல்லாம் அந்த modi அரசினுடைய 10 ஆண்டு கால சாதனை அப்படின்னு ராகுல் வந்து பண்ணியிருக்கிறாங்க. இதுதான் தனியார் மயமாக்கல், பிரைவேட் மயமாக்கல். சரி, நான் கேட்குறேன், இப்போ அந்த 14 லட்சம் வேலைவாய்ப்பு 8.4 லட்சமாக குறைஞ்சிருச்சு. 6 லட்சம் பணிகள் பிஎஸ்என்எல்லேருந்தும் பெல்லேருந்தும் போயிருச்சு. இப்போ இந்துக்களின் தாலியை அறுத்தவர்கள்னு சொல்கிறாங்களே, இப்போ இதில் வேலை பார்த்த இந்துக்களின் தாலியை அறுத்தவர்கள், அவர்களுடைய வேலைவாய்ப்பு போனது, அவருடைய பொருளாதாரம் போனது, ஒரு கவர்மெண்ட் job எவ்வளோ நம்பிக்கையான job, பொதுப்பணித்துறைங்கிறது எவ்வளோ ஒரு உறுதிப்படுத்தப்பட்ட ஒரு வேலைவாய்ப்பு, காலனா காசுனாலும் கவர்மெண்ட் காசுங்கிற பழமொழி உண்டு. இப்போ அந்த உத்தரவாதம் எல்லாத்தையும் கெடுத்து விட்டுருக்குறாங்களே, இப்போ இதில் பாதிக்கப்பட்ட இந்துக்களுக்கு யார் பதில் சொல்வா? எருவு மாடு இருந்தால் 2 எருவு மாட்டில் ஒரு எருவு மாட்டை ஓட்டிகிட்டு போயிடுவாங்கன்னு சொல்கிறாங்களே. இப்போ வீட்டில் எருவு மாடுக்கு கொடுக்குற மரியாதை கூட கிடைக்காத, வேலை வாய்ப்பு இல்லைன்னா ஒவ்வொரு இந்து ஆணுக்கும் ஒவ்வொரு இந்து பெண்ணுக்கும், நான் இந்து இந்துன்னே சொல்கிறேன், ஏன்னா உங்களுக்கு தான் முஸ்லீம்களை தவிர்த்துட்டு பேசுகிறீங்களே, இந்துக்களுக்கு நீங்கள் செஞ்சது என்ன? இப்போ இந்த வேலைவாய்ப்பு போனவர்கள்லாம் யார்? அவன் இதுவரையும் நம்பியிருந்த அரசு துறை பொதுப்பணித்துறை நிறுவனங்களிலிருந்து எல்லா வாய்ப்புகளையும் வசதிகளையும் பறித்தது யார்? ஆனால் அதானிகளும் அம்பானிகளும் மட்டும் வளர்ந்துக்கிட்டே போகிறாங்களே, அவங்களுக்கு கடன் தொகையை அள்ளி அள்ளி கொடுக்குறாங்களே, அவங்க மீது ஹிண்டன்பர்க்கில் வந்து கம்ப்ளைண்ட் வந்தால் கூட அவன்லாம் தேச துரோகி, எங்கள் இந்தியாவை பற்றி பேச நீ யாருன்னு அம்பானியை பற்றி குறை சொன்னால் தேசபக்தியுடன் குமுறி எழுந்தாங்களே. இப்போ பொதுப்பணித்துறை நிறுவனங்களில் இந்தியர்கள், உங்கள் மொழியில் இந்துக்கள் வேலைவாய்ப்பு பறி கொடுத்துருக்குறாங்களே, இப்போ இதெல்லாம் யார்? இப்போ இந்த பட்டியல் படி பார்த்தீங்கன்னா இந்துக்கள் அதிக அளவில் பாதிக்கப்பட்டிருக்காங்களே இந்த 10 ஆண்டு கால பாஜக இந்துக்களின் ஆட்சியில். அப்போ இதை நம்ம எப்படி சொல்கிறது? பொதுப்பணி, அதாவது rahulgandhi ஒரு உத்தரவாதம் கொடுக்குறாரு, அவர் இந்து முஸ்லீம் கிறிஸ்டின் கொடுக்கல, இந்தியர்கள்ங்கிற ஒரு பதத்தை பயன்படுத்தி சொல்கிறாரு. பொது பணித்துறைகளை வலுப்படுத்தி நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் அறிக்கையில் குறிப்பிட்ட மாதிரி 30 லட்சம் வேலைவாய்ப்புகளை உருவாக்கி கதவுகளை திறப்போம். தேர்தல் பிரச்சாரத்தில் ஒரு தேர்தல் கட்சி என்ன அந்த கட்சி பண்ணுச்சு, நாங்கள் என்ன பண்ணுவோம், இதைத்தான் சொல்லி பிரச்சாரம் செய்யணும். அவன் என்ன வேலைவாய்ப்பு உருவாக்கினா நாங்கள் என்ன உருவாக்க போகிறோம், அவன் வேலைவாய்ப்பில் என்னென்ன பண்ணியிருக்கான், அவனை விட கூடுதலாக நாங்கள் என்ன செய்வோம், இதுதான் ஒரு ஆரோக்கியமான தேர்தல் பரப்புரை ஒரு கட்சி. ஆனால் தேர்தல் பரப்புரை முழுக்க எருவு மாடு, பாகிஸ்தான், இந்தியாவை பற்றியே பேசலை, மனிதர்களை பற்றியே பேசலை, எருவு மாடு, பசு, பாகிஸ்தான். இந்தியாவுக்கு என்னப்பா செய்ய போகிறீங்க, இந்தியர்களுக்கு என்ன செய்ய போகிறீங்கன்னா, முஸ்லீம்கிட்ட உங்களை பாதுகாக்க போகிறோம், முஸ்லீம் உங்களை திருடிடுவான், முஸ்லீம் திருடுறதுக்கு rahulgandhi உதவுறாரு. என்னங்க பேச்சு இது? எனக்கு இன்னொரு பக்கம் ரொம்ப வருத்தமாக இருக்குது, இந்த வட இந்தியர்கள் குஜராத்தியர்களை பார்த்தா இப்படி ஒரு பிரதமர் பேசும்போது அவங்க வந்து அதை ரசிக்கிறாங்களா, இல்லை இப்படி பேசுனா ஓட்டு கிடைக்கும்னு நினைக்கிறாங்கன்னா, இது கட்சிக்கு அப்பாற்பட்டு நம்ம எல்லாம் வருத்தப்பட வேண்டிய விஷயம். ஏன்னா நம்ம நாட்டில் இன்னும் மக்களிடம் அவனுடைய வேலைவாய்ப்பு கல்வி குறித்து பேசாமல் உன்னை அவன் திருடிடுவான், உன் தாலியை அத்துருவான்னு ஒரு குறிப்பிட்ட மதத்தை பார்த்தும் ஒரு கட்சியை பார்த்தும் சொல்லும்போது மக்கள் அமைதியாக இருக்கிறாங்கிறது எனக்கு வருத்தமாக இருக்குது. கட்சியை விடுங்க, bjp RSS இந்துத்துவாங்கிற தத்துவங்களை விட்டு தனி மனிதர்களுடைய கேரக்டர் எனக்கு கேட்குறேன். அந்த அளவுக்கு படிப்பறிவு இல்லாமல் வீக்காக இருக்காங்களா? எனக்கு ஜாப்ஸ் வேணும், ரிசர்வேஷன் வேணும்னு கேட்கக்கூடிய உணர்வு இல்லையா? அப்புறம் ரிசர்வேஷன் தான் எனக்கு நினைவுக்கு வருது.
modi அவர்கள் ஒன்று சொன்னாங்க, இந்து பிற்படுத்தப்பட்டோர், இந்து தாழ்த்தப்பட்டோருடைய இடஒதுக்கீடு எடுத்து முஸ்லீமுக்கு கொடுத்துருவாங்க அப்படின்னாங்க. இப்போ நீங்கள் ப்ரைவேட் செக்டராக மாற்றிக்கிட்டு இருக்கீங்களே, அதில் ரிசர்வேஷன் இருக்கா? பொதுப்பணித்துறையெல்லாம் தனியார் மயமாக்கிட்டு இருக்கீங்களே, அதில் இந்த இந்து பிற்படுத்தப்பட்டோர், இந்து தாழ்த்தப்பட்டோருக்கான இடஒதுக்கீடு இருக்கா? சொல்லுங்கள். இருக்கிற அரசு வேலைவாய்ப்பு, ரயில்வே வேலைவாய்ப்பு, எல்ஐசி, பொதுப்பணித்துறை, பெல், பிஎஸ்என்எல் இருக்கிற எல்லாத்தையும் தனியாருக்கு தாரை வார்ப்பது, தனியாரிடம் அந்த இது கொடுப்பது. கேட்டால் பொதுப்பணித்துறை நட்டத்தில் இருக்குது, அரசு துறை நட்டமாயிருச்சு, நேரு தான் இதுக்கு காரணம்னு என்னென்னமோ சொல்லிட்டு எல்லாட்டையும் தனியார் முதலாளிகளுக்கும் அதானிக்கும் அம்பானிக்கும் குஜராத்திய முதலாளிகளுக்கும் கொடுக்குறீங்களே, இவர்கள் வந்து ஒன்றிய அரசில் 27 விழுக்காடு பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுப்பாங்களா? பட்டியல் சமூகத்தினருக்கு 15 விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுப்பாங்களா? அப்போ இந்துக்களின் வேலை வாய்ப்பை பறித்தது யார்? இந்துக்களை வேலையிலிருந்து வீட்டுக்கு அனுப்பியது யார்? இப்போ இந்துக்களுக்கு வேலையும் கொடுக்காம இருந்த வேலையையும் கெடுத்துட்டு அவர்களுக்கு இருந்த எல்லா சலுகையும் தனியார்களிடமும் குறிப்பிட்ட குஜராத்தி முதலாளிகளிடமும் அம்பானிகளிடமும் அதானிகளிடமும் கொடுத்து விட்டு 30 லட்சம் இந்தியர்கள் அரசு பணியிலும் பொதுப்பணித்துறையிலும் வேலை பார்க்க வேண்டியவர்கள் இன்றைக்கி வேலை இல்லாமல் இருக்கிறான். கேட்டால் பக்கோடா போட்டுக்கோ, நல்ல தொழில், ஒரு தொழிலதிபர் ஆகலாங்கிற மாதிரியான அட்வைஸ்லாம் வருது. அப்போ இப்படி இந்தியர்களை, இந்துக்களை, நான் மீண்டும் மீண்டும் இந்துக்கள், ஏன்னா இவர் இந்துக்களுக்காக தானே வாழ்கிறாரு, இந்துக்களுக்காக தானே செய்கிறேங்கிறாங்க. இந்துக்களுக்கு அரசு வேலை எங்கே? இந்துக்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை எங்கே? பிஎஸ்என்எல்லில் வேலை பார்த்த இந்துக்களின் நிலை என்ன? பெல்லில் வேலை பார்த்த இந்துக்களின் நிலை என்ன? ரயில்வேயில் நிரந்தர பணியில் இருந்த இந்துக்களின் நிலை என்ன? அங்கே ஏன் இத்தனை ஒப்பந்த தொழிலாளராக வேலைவாய்ப்பு உத்தரவு இல்லாமல் இத்தனை இந்துக்கள் தெருவில் நிற்கிறான்? இந்துக்களை தெருவில் விட்டவர் யார்? இந்துக்களின் வேலைவாய்ப்பை பறித்தது யார்? ஆனால் rahulgandhi 30 லட்சம் இந்தியர்களுக்கு பொதுப்பணித்துறையில் வேலை இருக்க அந்த கட்டமைப்பை உருவாக்குவேன். ஏன்? நான் அதானிக்காக இருக்க மாட்டேன். இது அதானி நாடு இல்லை, இந்தியர்களுக்கான நாடு. இது இந்தியர்களுக்கான நாடு. இந்து முஸ்லீம்னு பிளவு பேசுகிறவர்களுக்கான நாடு கிடையாது. இந்து முஸ்லீம் மத நல்லிணக்கத்தை போதிக்கின்ற நாடு. rahulgandhi அதை வலியுறுத்தி சொல்கிறார். 30 லட்சம் இந்தியர்களுக்கு பொதுப்பணித்துறையில் வேலைக்கான உத்தரவாதத்தை நான் தருகிறேன்கிறார். ஒரு தேர்தல் பரப்புரையிலே அவருடைய அரசியல் என்ன நம்ம தெரிஞ்சுக்கலாம். தேர்தல் பரப்புரைகள் கூட, அதாவது தேர்தல் பரப்புரைகள் இப்போ நம்ம இங்கே திமுக அதிமுக திட்டுவாங்க, அதிமுக திமுக திட்டுவாங்க, ஜெகன்மோகன் ரெட்டி, சந்திரபாபு நாயுடு, இந்த மாதிரி சண்டைகள் நடக்குங்க. ஆனால் ஒரு 20 விழுக்காடு குறையாமல் இருக்கக்கூடிய இந்த நாட்டில் சிறுபான்மை மக்களை ரொம்ப வெளிப்படையாக திருடன், கொள்ளக்காரன், ஊடுருவல்காரன், தாலி அறுத்துருவான் இப்படி பேசுவதும், வீட்டில் இருக்க எருவு மாட்டை திருடிட்டு போயிடுவாங்க, ஒரு 2 இருந்தால் ஒன்றுங்கிறதும். அப்போ பிரதமருடைய பேச்சு அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப அதிர்ச்சியும் வேதனையும் தருது, என்னடா இது அப்படின்னு. அப்புறம் இன்னொரு பக்கம் அதானிக்கு அள்ளி அள்ளி கொடுப்பது, குஜராத்தி முதலாளிகளை வளர்த்து விடுவது, இது இன்னொரு பக்கம் நடக்குது. அப்போ இது முழுக்க முழுக்க யாருக்கானதாக இருக்குது? இதில் தான் அவர் ஏதோ பிற்படுத்தப்பட்டவர்களின் இடஒதுக்கீடு முஸ்லீம்களுக்கு போகுதுங்கிறார். அப்ப பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு இடஒதுக்கீடை காலி செய்தது யார்? இந்த 10 ஆண்டு காலத்தில் பொதுப்பணித்துறையை தனியார் துறைக்கு மாற்றினது யார்? தனியார் துறைக்கு மாற்றினது மூலமாக ஒவ்வொரு பிற்படுத்தப்பட்டவனும் பட்டியல் சமூகம் இடஒதுக்கீடை இழந்து கொண்டு இருக்கிறானே, ரிசர்வேஷனை காலி செய்தது யார்?
ரிசர்வேஷன் இடஒதுக்கீடை காலி செய்வது உங்கள் இந்துத்துவாவினுடைய அஜெண்டா. அதை வந்துக்கிட்டு நீங்கள் ஏதோ முஸ்லீம்களுக்கு இவங்க கொடுக்குறாங்கங்கிறீங்க. இந்துக்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்குறது உங்களுக்கு உடன்பாடா? EWS 10% மட்டும்தான் உங்களுக்கு உடன்பாடு. இந்துக்களுக்கான இடஒதுக்கீடு உங்களுக்கு உடன்பாடு கிடையாது. இந்து பிற்படுத்தப்பட்டவர், இந்து வன்னியர், இந்து தேவர் கொடுக்குறது உங்களுக்கு உடன்பாடு கிடையாது. அதையெல்லாம் பற்றி பேசாமல் இந்துக்களுக்கு நாம் என்ன செஞ்சோம்னு நீங்கள் யோசித்து பார்க்காம சம்மந்தமே இல்லாமல் இந்துக்கள் இடஒதுக்கீடு முஸ்லீமுக்கு போகுது, இந்துக்கள் இடஒதுக்கீடு முஸ்லீமுக்கு போகுது, அப்படிலாம் யாருக்கும் போகல. இந்திய நாட்டில் அனைவருக்கும் சோசியலி அண்ட் எஜுகேஷனலி பேக்வர்டு கிளாஸ்ன்னு தான் அம்பேத்கர் எழுதி வச்சிருக்கிறாங்க. கான்ஸ்டியூஷன் எழுதின எல்லா மூலவர்களும் ஏற்றுக்கொண்டது. அதன் அடிப்படையில் தான் நடைபெறுகிறது. இதெல்லாம் குறித்து மக்கள்கிட்ட சொல்லாமல் உங்கள் எருமை மாட்டை பறிச்சுட்டு போயிடுவாங்க, இந்துக்கள் தாலியை பறிச்சுட்டு போயிடுவாங்க பிரச்சாரம் செய்கிறார். ஆனால் rahulgandhi மிக தெளிவாக ஒரே ஒரு விஷயத்தை தான் பறிப்பேன், இந்த நாட்டின் வளங்களை எல்லாம் அதானியிடம் ஒப்படைத்து வைத்திருக்கிறீர்கள், அதானியிடமிருந்து கண்டிப்பாக பறிப்பேன், ஏனென்றால் இது அதானி நாடல்ல, இந்திய நாடு. ஸோ rahulgandhi வந்தால் பறிச்சுட்டு போயிடுவாருன்னு சொல்கிறது ஒரு வகையில் உண்மைதான். அவரே சொல்கிறாரு, உங்கள் நண்பரான அதானியிடமிருந்து நான் பறித்து இந்தியாவை மீட்பேன், இந்தியாவின் பொதுப்பணித்துறையை நான் வலுப்படுத்துவேன், அரசு துறையை வலுப்படுத்துவேன், மேம்படுத்துவேன், கட்டமைப்பை வலுப்படுத்துவேன், இடஒதுக்கீடை உறுதிப்படுத்துவேன். எப்படி? சாதிவாரி இடஒதுக்கீடு, வகுப்புவாரி உரிமை கொடுத்து எல்லா இடத்துலையும் அப்பர் கேஸ்ட் மட்டுமே இருக்கிறதை ஒழித்து தலைமைச் செயலகத்தில், அதாவது நாடாளுமன்ற வளாகத்தில் 100% யார் இருக்கா? அப்பர் கேஸ்ட் மட்டும் இருக்கிறாங்க, அதை நான் ஒழிப்பேன் அப்படிங்கிறாரு. IAS அதிகாரிகள் மட்டத்தில் 90 பேர் இருந்தாங்கன்னா 87 பேர் அப்பர் கேஸ்ட் இருக்காங்க, அதை நான் ஒழித்து விட்டு வகுப்புவாரி உரிமை, சாதிவாரி இடஒதுக்கீடை கொடுப்பேங்குவார். அப்போ rahulgandhi அரசு துறையை வலுப்படுத்துவேன், தனியாரிடமிருந்து தமிழ இந்தியாவை காப்பாற்றுவேன், இடஒதுக்கீடு தருவேன், அப்பர் கேஸ்டிடமிருந்து பேக்வர்டு கிளாஸ், ஷெட்யூல் கேஸ்ட்டுக்கு கிடைக்க வேண்டிய உரிமைகளை பெற்றுத் தருவேன், வகுப்புவாரி உரிமையை பெற்றுத் தருவேன், இது மாதிரியான விஷயங்களை சொல்லி rahulgandhi பிரச்சாரம் செய்கிறார். இப்போ ரேபரியிலே வேற போட்டியிட போடேங்கிறாரு, வட இந்தியாவிலே நம்ம பார்த்துக்குவோம் அப்படிங்கிற நிலைக்கு வந்திருக்கிறார். ஸோ இவருடைய இந்த வேலை வாய்ப்பு இடஒதுக்கீடு குறித்து இவர் நேரடியாக ஆதாரத்துடன் பேசி கொண்டிருக்கிறார். அவர் அவதூறாக உங்கள் இதை அவங்க பறிச்சுக்குவாங்கன்னு பேசுகிறார். ஆதாரத்துடன் பேசுகின்ற rahulgandhiயை கண்டிப்பாக வட இந்தியாவிலும் படித்தவர்கள் இருப்பாங்க, பகுத்துறை உடையவர்கள் இருப்பாங்க. அந்த இளைஞர்கள் இன்னைக்கு பக்கோடா வித்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவர்கள் கண்டிப்பாக ராம் மந்திர், கடவுள், இந்து, முஸ்லீம் வெறுப்பு இதை தாண்டி நம்மளுடைய வேலைவாய்ப்பு, படிப்பு, பொருளாதார வளர்ச்சிக்காக யார் பேசுகிறார் என்பதை அவர்கள் உணர்வார்கள். ஆகவே rahulgandhiயோட இந்த இது படித்த வட இந்தியர்கள் மத்தியில், படித்த பிற்படுத்தப்பட்ட பட்டியல் சமூக தோழர்கள் மத்தியில், வட இந்தியாவில் சொல்கிறேன், அவர்கள் மத்தியிலே இது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா ரொம்ப வெளிப்படையாக இடஒதுக்கீடு யார் பறிக்கிறா, உங்கள் தனியார் வேலைவாய்ப்பு மூலமாக பொதுத்துறை நிறுவனத்தில் உங்கள் வேலைவாய்ப்பு எவ்வளோ பேர் போயிருச்சு, 30 லட்சம் இந்தியர்களின் நிலை என்ன என்பதை தரவுகளுடன் ஆதாரத்துடன் அவர் பேசி வருகின்ற காரணத்தினால் இது வட இந்தியாவிலும் தாக்கத்தை ஏற்படுத்தும். இதற்கு தக்க பதிலடியாக தரவுகளுடன் ஆதாரங்களுடன் பேச வேண்டிய பாஜக தலைவர்கள் எருமை மாடை பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, பாகிஸ்தானை பற்றி பேசுகிறாங்க. rahulgandhi இந்தியா, இந்திய இளைஞர்கள், இந்தியாவில் உள்ள பிற்படுத்தப்பட்டோர், ஏழைகள், முஸ்லீம்கள், தலித்துகளை பற்றி பேசுகிறார்கள். அவங்க எருமை மாடை பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ மக்கள் இதில் எதை பகுத்து புரிந்து கொள்ள வேண்டும் என்பது, வட இந்தியாவிலேயே ஒரு மாற்றம் நிகழ்கிறது, ஒரு ஆரோக்கியமான ஒரு ஜனநாயகத்தை நோக்கி, மதச்சார்பின்மை நோக்கி ஒரு மாற்றம் நடைபெற்று கொண்டிருக்கிறது என்பதையே இந்த பிரச்சாரத்தினுடைய தாக்கம் நமக்கு உணர்த்தி கொண்டிருக்கிறது. இது போன்ற அரசியல், பொருளாதாரம், சட்டம், சினிமா போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொளிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.